ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீசல் சேனலில் இது வரைக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா movie review and movie explain இதை பற்றி மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, அது என்னதான் ஒரு என்டர்டைன்மெண்ட் நமக்கு டைம் பாஸாக இருக்குட்டு அப்படின்னாலுமே இந்த நாட்டு நடப்பு பற்றியும் இனிமேல் நம்ம பேசலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு இந்த வீடியோ ஒரு ஆர்வமாக உங்களுக்கு இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். Rafah அப்படின்றது இப்போ எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இன்ஸ்டாகிராம் பக்கமோ இல்லை வாட்ஸ்அப்லையோ யாரோ ஸ்டேட்டஸோ ஸ்டோரியோ போட்டிருப்பாங்க, அது எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்போம். நானும் அந்த மாதிரி தான் பார்த்தேன். என்னடா Rafah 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 all eyes for Rafah அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்களே அப்படின்ட்டு பார்த்தா அப்போ தான் தெரியுது அங்கே மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்துகிட்ருக்கு. அதாவது மனிதநேயமே அழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்கிறத இப்போ தான் நான் வந்து அதை பற்றி லைட்டாக படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களும் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து இந்த Israel Gaza போர் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்ருக்கு. அது பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்ருக்கு. அதாவது வந்து பார்த்துக்கிட்டிங்களா கசால இருந்து தீவிரவாதிகள் ஊடுருவி Israel இல் இருக்கிறவங்க கொல்றாங்க அப்படின்ட்டு பரவாயில்ல பேசுகிறாங்க. ஆனால் வந்து பார்த்துக்கிட்டிங்களா மேக்ஸிமம் இந்த கசா அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கிறவங்கள தான் எல்லாருமே, அதாவது Israel வந்து பயங்கரமாக தாக்குதல் நடத்துகிறாங்க. கேட்டால் நாங்கள் வந்து பயங்கரவாதிகளை கொலை பண்ணுறோம், இரு இருக்கக்கூடாது, அதுக்காக நாங்கள் இந்த இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே, பயங்கரவாதிகள் ஊடுருவி எல்லாம் பண்ணுறாங்க, ஓகே, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு அமைப்பு வச்சு கரெக்டாக பயங்கரவாதிகளை மட்டும் பிடிச்சி அவங்களுக்கான தண்டனை வழங்குற வழங்குறது தான் ஒரு சரியான முடிவாக இருக்கும். இவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்களா அவங்க வந்து பொதுமக்களோட பொதுமக்களை கலந்துருக்கிறாங்க, அதனால் எங்களுக்கு வேறு வழி தெரியல, நாங்கள் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணுறப்ப ஒரு சில தவறுகள் நடக்க தான் செய்யும் அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. அந்த ஒரு சில தவறு அப்படின்னு நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ வெறும் ஒரு ஒரே மாதத்தில் முப்பத்தையாயிரம் பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா படுகொலை செஞ்சுருக்கிறாங்க. இந்த விஷயம் நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியாது. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நினச்சி பாருங்களேன். சாதாரண ஒரு விஷயம். இப்போ என்ன மாதிரி உங்களை மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்படி நம்ம எப்பயும் போல் நார்மலான ஒரு டே அப்படின்றப்ப அடுத்த நாள் நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? ஒரு விபத்தில் நடக்கிறது வேற, திட்டமிட்டு கொலை பண்ணுறது வேற. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு கொலை நடந்துட்டு இருக்கு. அதாவது Rafah அப்படின்ற ஒரு இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்களா கசா அப்படின்ற ஒரு கசா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. அதாவது எப்படி வந்து ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கன்னியாகுமரி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்மள கன்னியாகுமரியில வந்து சுற்றி எல்லா இடத்துலையும் நீராக இருக்கா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எகிப்து இருக்கும், ஒரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்களா Israel இருக்கும். அது வந்து ஒரு பார்டர் மாதிரி. அந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சுவர்கள் கட்டி அதுக்கப்புறம் ஆர்மிலாம் நிறுத்தி வச்சு உங்கள் நாட்டு பிரச்சனை நீங்கள் உங்களுக்குள்ளாரையும் முடிச்சுடுவாங்க, எங்கள் நாட்டுக்கு கொண்டு வராதிங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற எல்லா அமைப்பினரும் அந்த நாட்டு ம தலைவர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனித நேயம் அப்படின்றத அழிஞ்சிட்டு வரத்துக்கு இது ஒரு உதாரணமாக சுயநலத்தலுக்கு சுயநலவாதிகள் நம்ம எல்லாம் மாறிட்டு வரோம், நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் மாறி மனித இனம் அப்படின்றது மாறிட்டு வருது அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதாவது இப்போ உதாரணத்துக்கு அகதிகள் அப்படின்னா இருக்க இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எதுவுமே இல்லாமல் வேறு நாட்டிலேருந்து ஒரு போர் நடந்து இங்கே வந்து இருக்கிறவங்கள தான் அகதிகள் அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அந்த காசா Rafah பகுதியில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க சொந்த நாட்டுக்குள்ளாரையே அந்த மாதிரி அகதிகளாக தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நாம் வந்து பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு இல்லை, இப்போ பக்கத்து ஊருக்கு போகிறோம் அப்படின்னாவே அங்கே யாரையும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் இவங்க வந்து பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு வந்து கடந்து போய் வேற ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே எதுவுமே தெரியாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பீச் ஓரத்தில் சும்மா டென்ட் போட்டு கேம்ப் போட்டு அந்த மாதிரி இதெல்லாம் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இதில் தான் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. அங்கே டென்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Israel அமைப்பு வந்து தீ வச்சிருக்கிறாங்க. அந்த தீயில வந்து பார்த்திங்கன்னா பல டென்ட்டுகள் பற்றிட்டு நைட்டோ நைட்டோ பற்றி நிறைய பேர் இறந்து போய் சாம்பலாக மாறிட்டாங்க. சாம்பலாக மாறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு கை கால் இதெல்லாம் எரிஞ்சு உருவமே தெரியாத மாதிரி மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை பற்றி கேட்டதுக்கு Israel வந்து இது வந்து தெரியாமல் நடந்திருக்கும், நாங்கள் வந்து இது வந்து ஓ இது நடந்தது எங்களுக்கு தெரியாது, இதை பற்றி நாங்கள் ஒரு அமைப்பு வச்சு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரி அந்த அமைப்பை வச்சு அதேமாரி அந்த அமைப்பை வச்சு அங்கே இதை ரெக்டிஃபை பண்ணாலுமே இது வந்து தெரியாமல் நடந்த ஒரு தாக்குதல் அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே பாதிக்கப்படுறன்றது பொதுமக்கள். ஒரு தீவிரவாதிக்காக, அதாவது ஒரு கிணத்துல வந்து ஒரு சொட்டு விஷம் கலந்துடுச்சு அப்படின்றதுக்காக அந்த கிணத்துல இருக்கிற எல்லா தண்ணியுமே உறிஞ்சி எடுக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயம் பர்சனலி எனக்கு ரொம்ப பாதிச்சிச்சு. உங்களுக்கும் இந்த Israel வந்து காசா மேலே போர் தொடுக்கிறது வந்து மிகவும் ஒரு தப்பான முறை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியும். அங்கே நடக்கிற போரில் ஒரு சில வீடியோ உங்களுக்காக இந்த வீடியோவில் கடைசியில் நினச்சிருக்கேன், பாருங்கள். Okay, bye bye, thank you.
فيش لا لطفل آمن.